வணக்கம், பள்ளக்காட்டிலேருந்து தர்மா பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நெல் ரகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன ரகம்னா, அந்த காலத்தை வந்து மன்னர்களால் தடை செய்யப்பட்ட அரிசி. அந்த அரிசியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா கருப்பு கவுனி. நம்ம உடலில் வந்து பல நன்மைகள் தரக்கூடியது தான் இந்த கருப்பு கவுனி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து நம்ம ஊரில் வந்து மொத மொதன்னு போட்டிருக்காரு. யாருமே இந்த சைடு போடல. அவர் தான் முத முதல்ல வந்து நம்பி ஒரு 30 சென்ட் வந்து போட்டிருக்காரு. பாருங்கள், அந்த நெல்லை தான் பார்க்க போகிறீங்க. கருப்பு கவுனி இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து எவ்வளோ சூப்பராக வந்து தூர் வந்திருக்கு பார்த்தீங்களா. இவர் வந்து ரெண்டு ரெண்டு நாத்தாக தான் வந்து நட்டிருக்காரு. இது வந்து குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா கோ 57ன்னு சொல்கிறாரு ரகம் பேர் வந்து கருப்பு கவுனி. இது வந்து ஏன்னா கருப்பு கவுனிங்கிறது வந்து 6 அடிக்கு வளரும். இது வந்து குட்டை ரகம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து கீழே பாருங்கள், தண்டு பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குன்ட்டு. இது என்ன இதோட ரகசியம் என்னன்னா, நம்ம உடம்புல இருக்க செரிமானத்தை, புற்றுநோய், அல்சரு, கேன்சரு எல்லாத்தையுமே வந்து இது வந்து வராமல் தடுக்குங்க. அப்படிப்பட்ட நெல் ரகம் தான் இது கருப்பு கவுனி. எங்கள் சைடு வந்து முத முதன்னு போட்டிருக்காருங்க. சூப்பராக போட்டிருக்க பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து எல்லாம் சூப்பராக வந்திருக்கு. அதுக்கே அவருக்கு வந்து ஒரு பாராட்டலாம். ஏன்னா யாருமே வந்து இது மாதிரி எங்கள் சைடு வந்து போட மாட்டாங்க. பாரம்பரியம் வந்து நெல்லை வந்து எங்கள் சைடு வந்து யாருமே போட மாட்டாங்க. இவர் இன்னொரு ரகமும் நெல் போட்டிருக்காரு. உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து அது விலைக்கு சொல்கிறேன். அதுவும் எங்கள் ஏரியாவில் வந்து முத முதன்னு அவர் தான் அந்த நெல் ரகத்தை வந்து ஊண்டிருக்காரு. இந்த ரகம் வந்து கருப்பு கவுனி ரகம் வந்து நம்ம உடம்புல வந்து பல நன்மைகளை தருதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பார்த்தீங்கன்னா கேன்சர் வராமல் தடுக்குது. அது இல்லாமல் சர்க்கரை நோய் வராமல் தடுக்குது. அது இல்லாமல் புற்றுநோய் வராமல் வந்து தடுக்குதுங்களா. அது இல்லாமல் அல்சர் உடம்புல இருக்க, நம்ம உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸுக்குமே நன்மை தரக்கூடியது அந்த கருப்பு கவுனி. நிறையா பேர் வந்து போடுங்க, நம்ம வீட்டுக்கு தேவையானதை போடுங்க. அது இயற்கை முறையில் பண்ணுங்கள். அண்ணன் பாருங்கள், நட்டு இந்த வந்து 30 சென்ட்டுக்கு வந்து 1 கிலோ விதை தாங்க வாங்கியிருக்காங்க. பாருங்கள், 1 கிலோ விதை தான் 30 சென்ட் நட்டுருக்காரு. ஒரே 1 கிலோ தான் போட்டு நட்டுருக்காரு. நம்ம வந்து நான் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பாரம்பரிய விவசாயத்தை வந்து கைவிட்றாதீங்க யாரும். நிறையா ரகம் இருக்குது, நம்ம பாரம்பரியம் இல்லை பல வகையான ரகம் இருக்குது. அதனால் நம்ம வந்து பாரம்பரிய முறையில் நெல் நட்டோம்னா நமக்கு நல்லதுங்க.